பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் நடந்த ஒரு உண்மையான திகில் சம்பவத்தை தான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். டேனி 7. சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு அப்பா தன்னுடைய மகனுக்கு ஏதாவது பிறந்தநாள் பரிசாக கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்பா அவனுக்கு பிடித்த ஒரு மெத்தையை ஏலத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து பரிசாக கொடுக்குறாரு. அவனுக்கும் அந்த மெத்தை நல்லா பிடிச்சி போகவுமே அந்த மெத்தையில் இருந்தபடியே வரையறது, விளையாடுறது, சாப்பிட்றது போன்ற எல்லா வேலைகளையும் செய்கிறான். அந்த மெத்தை அவங்க வீட்டுக்கு வராத வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அந்த மெத்தை வந்த அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு ஒரு உணர்வு தோன்றுது. தன்னுடைய தலைக்கு அருகே இரண்டு கைகளையும் ஊன்றியபடி ஒரு உருவம் தன்னையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. உடனே பயத்தில் கண்ணை விழித்து பார்க்கும்போது அங்கே யாருமே இல்லை. சுற்றியும் முத்தியும் பார்க்குறான், யாருமே இல்லை. அது கனவாக இருக்கும்னு நினச்சிட்டு படுத்து தூங்கிடுறான். காலையில் எழுந்ததும் தன்னுடைய அப்பா கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்கிறான். நீ பேய் கதைகளை படிச்சுட்டு படுத்திருப்ப, அதனால உனக்கு அது கனவாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ரெண்டாவது நாள் அவன் மறுபடியும் அந்த மெத்தையிலேயே படுத்து தூங்குறான். அவன் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நல்ல குளிராகவும் அவனுடைய கழுத்து பகுதியில் மட்டும் ஒரு நல்ல ஜில்லுன்னு ஒரு கை அவன் கழுத்து பகுதியை பிடிக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. தூக்கத்திலிருந்து நெட்டி எணிச்சு அவன் சுற்றியும் முத்தியும் பார்க்குறான். அங்கே யாருமே இல்லை. சுவற்றில் மாட்டப்பட்டிருந்த அவனுடைய தாத்தாவுடைய படம் கீழே கிடக்குது. அவங்க அப்பா கிட்ட நடந்ததை சொல்கிறான். அவங்க அப்பாவும் நீ ஜன்னலை திறந்து வச்சு படுத்திருப்ப, காற்றுல படம் கீழே விழுந்திருக்கும், பனிக்காற்று வீசுனதுனால உனக்கு குளிர் அடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. மூன்றாவது நாள் அவன் தூங்க போகும்போது கீழே விழுந்த அவங்க தாத்தாவுடைய படத்தை அவங்க அப்பா மறுபடியும் அந்த ஆணியிலேயே கொண்டு வந்து மாட்டி வச்சிருக்காரு. அவன் படுத்த சில மணி நேரத்திலேயே அவங்க தாத்தாவோட படம் மறுபடியும் கீழே விழுகுது. இதனால் பயந்த அவன் தூங்கவே இல்லை. அவனுடைய பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு அவங்க அப்பா அம்மா படுத்திருந்த அறையில் போய் படுத்து தூங்குறான். காலையில் எழுந்ததும் தன்னுடைய அப்பா கிட்ட இதையெல்லாம் சொன்னால் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் இனிமேல் அந்த ரூமில் போய் படுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஆனால் அவங்க அப்பா அவனை விடலை. நீ பெரிய பையனாட்ட, இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது, நீ அந்த ரூமில் தான் படுக்கணும், அந்த ரூமில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அவனை கூட்டிகிட்டு போய் அவன் தூங்குற வரைக்கும் பக்கத்துலேயே இருக்கிறாரு. தூங்கின பிறகு எழுந்துச்சி வெளியே வந்துடுறாரு. ஆனால் அவன் தூங்கவே இல்லை. 3 நாள் அனுபவத்தில் அவனால் தூங்கவே முடியலை. அவங்க அப்பா கொஞ்ச நேரம் கழித்து தன்னுடைய மகன் அந்த ரூமில் என்ன செய்யறான்னு பார்க்கறதுக்காக வந்து மெதுவாக கதவை திறக்கிறாரு. அப்போ அவர் பார்த்த காட்சி, அந்த அறையினுடைய சுவற்றில் டேனி 7 அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தப்போ இந்த செவுற்றில் எதுவுமே எழுதப்படலையே அப்படின்னு யோசித்த அவர் ஒரு பேனாவையும் ஒரு பேப்பரையும் கொண்டு வந்து அந்த சுவற்றுக்கு கீழே வச்சுட்டு தன்னுடைய மகனை கூட்டிகிட்டு வெளியே போயிடுறாரு. தன்னுடைய சந்தேகத்தை தெளிவுபடுத்திருக்க வேண்டி மறுபடியும் அந்த அறைக்கு போகிறாரு. அங்கே வைக்கப்பட்டிருந்த பேப்பரை எடுத்து பார்க்கும்போது அதில் சில வரிகள் எழுதப்பட்டிருந்தது. என்னுடைய பெயர் டேனி, வயசு 7. எனக்கு எங்கள் அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. ஒரு வகை நோயால் பாதிக்கப்பட்டு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த மெத்தையிலேயே எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மா போன பிறகு நானும் தனிமையில் இந்த மெத்தையிலேயே இறந்து போயிட்டேன். இந்த மெத்தை என்னுடையது, இதில் வேறு யாரையும் நான் படுக்க விட மாட்டேன் அப்படின்னு எழுதியிருந்தது. அதை படிச்சுட்டு இருக்கும்போதே அந்த மெத்தையில் ஒரு உருவம் இருக்கிற மாதிரி உணர்றாரு. திரும்பி பார்க்கும்போது தலை மட்டுமே உள்ள ஒரு உருவம் அவரை பார்த்து திரும்புகிற மாதிரியும் அவர்கிட்ட வர மாதிரியும் தெரியுது. பயத்தில் உறைஞ்ச அவர் அந்த அறையை விட்டு வெளியே ஓடிடுறாரு. அன்றைய நாள் ராத்திரி அவங்க வீட்டில் ஒரே அமானுஷ்ய சம்பவங்களாகவே நடந்தது. பொருட்கள் விழுந்து உடையிற போல் சத்தம் கேட்கும். ஆனால் அங்கே போய் பார்த்தா எந்த பொருட்களுமே உடஞ்சிருக்காது. அதனால் ரொம்ப பயந்த அந்த குடும்பம் பேய்களை பற்றி ஆராய்ச்சி செய்கிற சில நபர்களை தங்களுடைய வீட்டுக்கு அழைத்து வந்திருக்காங்க. அவங்களும் அந்த வீட்டை நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இந்த வீட்டில் எந்த பேயும் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அதை அவர்கள் ஏற்க மறுத்ததாகவும் தன்னுடைய கட்டுரையில் குறிப்பிட்டிருக்காங்க.